ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி 162. ஓம் ஆசாபாச விமுக்தாய நமக. ஆசாபாசங்களற்றவருக்கு நமஸ்காரம். பாபா சுமார் 16-17 வயது மதிக்கத்தக்க வாலிப பகீராக முதன் முதலில் சீரடிக்கு வந்ததாக, அப்படி அவர் வந்த சமயத்தில் சீரடியில் வாசம் செய்த சிலர் கூறுகின்றனர். இதை தவிர அவருடைய பிறவி பற்றியோ வளர்ப்பு பற்றியோ அவர் துறவரம் மேற்கொண்டது பற்றியோ ஆதாரபூர்வமாக எந்த தகவலும் கிடையாது. பாபாவே அவ்வப்போது கூறியதிலிருந்து ஓரளவு அவர் சிறு வயதிலிருந்தே உலக நடப்புகள் பற்றி ஏதும் அறியா பருவத்திலிருந்தே ஒரு சிறந்த குருவின் அன்பான அரவணைப்பில் வளர்ந்து அந்த குருவுக்கு சேவை செய்து அவரிடம் மிக்க பிரேமை வைத்து எந்தவித வாய்மொழி உபதேசம் இல்லாமலேயே கல்வி எதுவும் பயிலாமலேயே குருவின் கிருபை ஒன்றினால் மட்டுமே ஆத்மானுபவம் பெற்றுவிட்டார் என தெளிவாக நமக்கு தெரிகிறது. பாபா தம்மிடம் ஆசாபாசங்கள் ஏதோ இருந்து அவற்றை விட்டுவிட்டதாக இல்லை. ஆசாபாசங்கள் இல்லாமலேயே மனம் எங்கும் அலைபாயாமல் ஒருமித்த அலைபாயாத மனத்துடன் குருபக்தி ஒன்றையே வலிமை மிகு சாதனமாக கொண்டு ஆத்மானுபவம் பெற்றவர் நம் பாபா. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.